வணக்கம், நான் Sudharson Mahesh. மகாராஷ்டிரா மாநிலத்துல சமீபத்துல உள்ளாட்சி தேர்தல் நடந்திருந்தது. ஸோ அதுல bjp தலைமையிலான என்டிஏ மகா யுத்தி பெரும்வாரியான இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ 2024 லோக்சபா தேர்தலில் மக்கா விகாஸ் அகாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய அலையன்ஸ் பெருவாரியான இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க கம்பேரிங் டு என்டிஏ. அதனை தொடர்ந்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் மக்கா யுத்தி என்டிஏ அவர்கள் பெருவெற்றியை குவித்திருந்தாங்க. அண்ட் இந்த உள்ளாட்சி தேர்தலில் என்டிஏ பெருவாரியான இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ ஜனவரி மாதம் 15ஆம் தேதி மாநகராட்சிகளுக்கான தேர்தல் நடைபெறவிருக்கிறது. 29 மாநகராட்சி இருக்குது. ஸோ அதோட சேர்ந்து மும்பை மாநகராட்சிக்கான தேர்தலும் 15ஆம் தேதி தான் நடைபெறவிருக்கிறது. மும்பை மாநகராட்சி ஒரு பெரிய பிசினஸ் மையமா இருக்கக்கூடிய மாநகராட்சி. தேசம் முழுவதும் அந்த ஒரு மாநகராட்சியில யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி அனைவரினுடைய பார்வையும் இருக்குது. சிவசேனா ரொம்ப காலமாவே மும்பை மாநகராட்சியில ஒரு ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லலாம். ஸோ இந்த எலெக்ஷன்ல சிவசேனா அவருடைய சகோதரர் raj Thackeray வோட மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனா இரண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த எலெக்ஷனை எதிர்கொள்ள போறாங்க. காங்கிரஸ் தனியா எதிர்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இந்த பக்கத்துல மகாயுத்தி என்டிஏல சிவசேனா அண்ட் bjp இணைந்து தேர்தலை எதிர்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. மொத்தமா 227 இடங்கள் இருக்குது. ஸோ மும்பை மாநகராட்சி சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துட்டு இருக்குது. இந்த வீடியோல நாம தேஷ்கா வேர்டிக்ட் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள்னு பார்த்தோம்னா bjp 80 இடங்கள், uddhav Thackeray shivsena 50 இடங்கள், காங்கிரஸ் 35, MNS 20, shivsena 20, NCP 4, sharat Pawar NCP 2, மற்றவர்கள் 16 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. bjp and shivsena ரெண்டு பேரும் சேர்ந்து 100 இடங்களையும், uddhav Thackeray shivsena and MNS ரெண்டு பேரும் சேர்ந்து 70 இடங்களையும் பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மெஜாரிட்டிக்கு தேவையான 114 அப்படின்றது எந்த அணிக்கும் கிடைக்கவில்லை. ஒரு தொங்கு மாநகராட்சி தான் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேஷ்கா வேர்டிக்ட் அவர்களினுடைய கணிப்பா கணித்திருக்கிறாங்க. ஸோ இன்னும் மும்பை மாநகராட்சி சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்துட்டு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி ஒவ்வொன்றையா பார்க்கலாம். ஸோ இந்த தேஷ்கா வேர்டிக்ட் படி பார்க்கும் பொழுது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.